புரந்தர் புக்ஸ் அப்படிங்கிற இந்த கைடு ப்ளஸ் டூ காமர்ஸ் அடுத்த மாதம் பத்தொன்பதாம் தேதி எழுத போகிற நம்ம மாணவ செல்வங்களுக்கு ரொம்ப பயனுள்ள வகையில் இருக்கும். எதன் அடிப்படையில் சொல்கிறேன்னா, பொதுவாக ஒரு சப்ஜெக்டை தியரியாக படிக்கிறத விட ஒரு நட்பு ரீதியான ஒரு உரையாடல் மாதிரி அந்த வடிவம் எப்படி இருந்தால் எப்படி மனசில் பதியுமோ அந்த வகையில் இதில் அமைஞ்சிருக்கு. ஒவ்வொரு தியரியும் இதனுடைய அர்த்தத்தை இப்படி நீங்கள் புரிஞ்சுக்கோங்கன்னு படம் வரைந்து வரைந்து விளக்குவதனால எக்ஸாம் ஹாலில் போய் நீங்கள் உட்காந்தா கூட அந்த பாயிண்ட் வரலைனாலும் அந்த படம் வரும். அந்த ஃபிகர் வந்த உடனே இதனுடைய அர்த்தம் இதுதான், இதனால தான் அப்படி படம் போட்டோம்னு நீங்கள் லாஜிக்காக யோசிச்சு எக்ஸாம் எழுதுவதற்கு மாணவர்களுக்கு ரொம்ப எளிய வகையில் இது இருக்கு. இது தமிழ் வழியில் படிப்பவர்கள், கிராமப்புற மாணவர்கள்னு பலருக்கும் ரொம்ப எளிமையாக காமர்ஸை சொல்லித்தரும் வண்ணம் இந்த புத்தகம் அமைக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத இந்த புத்தகத்தை நீங்கள் வாங்கி படிச்சீங்கனாலே புரியும்.
வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. இப்போ ஒரு முக்கியமான விவாதம் சட்டமன்றத்தில் நடைபெற்று இருக்கிறது. அந்த விவாதம் பெரிய அளவில் பேசு பொருளாகி இருக்கணும். ஆனால் அது ஒரு விவாத பொருளாகவில்லை. அதை நம்ம எடுத்து சொல்ல வேண்டியது நம்ம கடமை. நம்ம ஜீவா டுடேல ஏற்கனவே இந்த விஷயம் நான் பேசியிருக்கேன் பல மாதங்களுக்கு, ஏன் சில ஆண்டுக்கு முன்புன்னே நினைக்கிறேன். இரண்டாயிரத்தி ஒன்பதில் இஸ்லாமியர்களுக்கான தனி இடஒதுக்கீடு மூன்று புள்ளி ஐந்து விழுக்காடு கொடுத்ததற்கு பிறகு இஸ்லாமியராக மதம் மாறியவர்களுக்கு இடஒதுக்கீடு கிடையாது. இடஒதுக்கீடு கிடையாதுன்னு இல்லை, அவங்க பேக்வர்டு கிளாஸ்லேயும் வரமாட்டாங்க, மோஸ்ட் பேக்வர்டு கிளாஸ்லேயும் வரமாட்டாங்க, ஷெட்யூல் கேஸ்ட்லேயும் வரமாட்டாங்க. இஸ்லாமியர்களுக்கென்று ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய பிசிஎம் பேக்வர்டு கிளாஸ் முஸ்லீம்ங்கிற அந்த பிரிவின் கீழேயும் வரமாட்டாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு நீ மதம் மாறினேன்னா உனக்கு தண்டனை. இந்த மூன்று புள்ளி ஐந்து விழுக்காடு கலைஞரை அறிவித்ததுக்கு அப்புறம் நீங்கள் மதம் மாறினீங்கன்னா உங்களுக்கு இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீடும் கிடையாது, இந்து பிற்படுத்தப்பட்டோர், இந்து பட்டியல் சமூகத்தினருக்கான இடஒதுக்கீடு எது எந்த வகையிலும் வரமாட்டீங்க. ஓப்பன் கோட்டா கான்செப்டில் போயிடும், உங்களுக்கு எதுவுமே கிடைக்காது. அரசு வேலையிலிருந்து எதுவுமே கிடைப்பதுங்கிறது குதிரை கொம்பாயிரும். ஏன்னா இடஒதுக்கீடு பிரிவிலிருந்து நீங்கள் முற்றிலுமாக அகற்றி தூக்கி எறியப்படுவீர்கள் அப்படிங்கிற விஷயம் வந்து நடைபெற்றது. இதை நான் வன்மையாக கண்டித்து அப்போதே நான் பேசியிருக்கேன். முஸ்லீம்களுக்கு இனி அரசு வேலையே கிடையாதா அப்படின்னு தம்ப்நெயில் வச்சு நான் இதை வந்து பேசியிருக்கேன். ஏன்னா இந்த விஷயத்தை நான் ஏன் இவ்வளோ உறுதியாக பேசுகிறேன்னா, பாதிக்கப்பட்டவர்கள் நேரடியாக என்னைய தொடர்பு கொண்டாங்க. இப்போயும் அந்த பையன் வந்து என்கிட்ட பேசிக்கிட்டு தான் இருக்கிறாரு. இப்போ வரையும் அந்த பையனுக்கு வந்து எந்த வேலையும் கிடைக்கல. நான் சொல்கிற பையன் ராமநாதபுரத்தில் அக்பர்னு மதம் மாறிய இஸ்லாமியராக ரெண்டாயிரத்தி பதினெட்டில் மதம் மாறியதாக சொன்னார். ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மதம் மாறி இருக்கிறார். அவர் வந்து டிஎன்பிஎஸ்சியில் வந்து பதியும் போது உங்களுக்கு பிசிஎம் வராது, பிசி முஸ்லீம் வராதுன்னு இருக்காங்க. அது அவர் சொல்லியிருக்காரு, ஏங்க நான் இஸ்லாமியர் தானே, நான் இஸ்லாமியராக மதம் மாறிய பிறகு என்னை முஸ்லீம் பட்டியலை சேர்க்காம எதில் சேர்ப்பீங்கன்னா, இல்லை முஸ்லீம்களிலேயே பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு தான் உண்டு அப்படின்னு இருக்காங்க. அதாவது ஒருத்தன் இந்துவாக இருந்து மதம் மாறி இருக்கிறான், இந்துவில் அவன் வந்து மோஸ்ட் பேக்வர்டு கிளாஸ் பிரிவில் இருந்திருக்கிறான், மிகவும் பிற்படுத்தப்பட்ட பிரிவில் இருந்து அவன் மதம் மாறி இருக்கிறான். மோஸ்ட் பேக்வர்டு கிளாஸினுடைய சலுகையை விட்டுட்டு தான் பிசிங்கிற ரேஞ்சுக்கு வந்திருக்கிறான். பிசி அவனை போயிட்டு நீ பிசியான் பிற்படுத்தப்பட்ட ஒரு வகையில் வருவியா அப்படிங்கிற மாதிரி ஏதோ ரொம்ப ஸ்ட்ரிக்டாக கணக்கு காமிக்கிற மாதிரி, அதாவது ஒரு ஃபார்வர்டு கம்யூனிட்டி முஸ்லீமாக மாறி பேக்வர்டு கம்யூனிட்டி முஸ்லீமோட இடஒதுக்கீடு அனுபவித்துருவார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அளவுகோலை வைத்து இதை விமர்சனம் செஞ்சு அப்படி மதம் மாறிய இஸ்லாமியர்களை காலி செய்கின்ற வேலையாக இது நடக்குது அப்படின்னு நான் விமர்சனம் பண்ணியிருந்தேன். அவங்க என்ன சொல்கிறாங்க, நீ முஸ்லீமாக மாறிட்ட, ஒருவேளை நீ வந்து ஃபார்வர்டு கம்யூனிட்டியாக இருந்தால் எப்படி அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. நான் என்ன சொல்கிறேன், முஸ்லீமாக மாறியவர்கள் பேக்வேர்டு முஸ்லீமாக தான் இங்கே கணக்கில் எடுக்கப்படுறாங்க. இவர்கள் சொல்லுகின்ற ஃபார்வர்டு கம்யூனிட்டி முஸ்லீம்கள் என்பவர்கள் புள்ளி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒரு விழுக்காடு கூட இருக்க மாட்டாங்க. அந்த கணக்கில் வரவங்க பெரும்பாலும் லெப்பை, ராவுத்தர், மராய்க்கர் மாதிரி இருக்கிற எல்லோருமே இங்கு கல்வி வேலைவாய்ப்பு தளங்களில் பிற்படுத்தப்பட்டவர்களாக தான் வகைப்படுத்தப்பட்டு இங்கே இருக்கிறாங்க. இவங்க சொல்கிற மாதிரி முஸ்லீம் ஃபார்வர்டு கம்யூனிட்டிங்கிற கான்செப்டே தமிழ்நாட்டில் சுத்தமாக கிடையாது. ஸோ யாரும் வந்து இப்படி ஃபார்வர்டு, அதாவது முஸ்லீம் ஃபார்வர்டு கம்யூனிட்டியாக அவங்க இருந்துருவாங்களோன்னு இவங்க சந்தேகப்படுறாங்க, புரிஞ்சுக்க முடியலைங்கிற அடிப்படையில் இவங்களுக்கு இடஒதுக்கீடை ரத்து செய்கிறாங்க. இது எப்போ நடந்திருக்குன்னா கடந்த அதிமுக ஆட்சியிலேயே நடந்திருக்கு. அதாவது கலைஞர் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல தராரு, ரெண்டாயிரத்தி பதினொன்னில் அடுத்த அதிமுக ஆட்சி வந்த உடனேயே இது வந்து உங்களுக்கு ஒரு லெட்டர் மூலமாக கொடுத்துருக்குறாங்க. டிஎன்பிஎஸ்சி ஆணையத்துக்கு ஒரு லெட்டர் மூலமாக அப்படி கொடுத்துருக்குறாங்க. அதாவது முஸ்லீம்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு மாறினாங்களான்னு செக் பண்ணிட்டு இடஒதுக்கீடு கொடுங்க அப்படின்னு இருக்காங்க. ஸோ அப்படி மாறியவர்களுக்கு கிடையாதுன்னு சொன்னது மூலமாக இரண்டாயிரத்தி அந்த பதினொன்றுக்கு பிறகு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதி அரசு தேர்வாணைய தேர்வுகள் மூலமாக அரசு அதிகாரிகளாக மாறியிருக்க வேண்டிய எத்தனையோ இஸ்லாமிய இளைஞர்கள் அவர்கள் அந்த வேலைவாய்ப்பை இழந்திருக்கிறார்கள். ஒருவேளை இவர்கள் முஸ்லீமாக மாறாமல் இருந்திருந்தால் இவர்கள் இந்து டிஎன்டி, இந்து சீர்மரபினர், குற்ற பழங்குடியினர், கொண்டையங்கோட்டை மறவர், இருளர் இப்படின்னு ஏதோ ஒரு வகையில் இந்து வண்ணார், இந்து நாடார்னு ஏதோ ஒரு வகையில் பிசி, எம்பிசி, டிஎன்டிங்கிற இந்த பிரிவின் கீழ் வந்து அந்த இடஒதுக்கீடை பெற்று பலன் பெற்று இன்று ஒரு அரசு அதிகாரியாக மாறியிருப்பாங்க. அவங்க முஸ்லீமாக மாறுறதுனால அவங்களுக்கு சலுகை கிடைச்சிருக்காது. முஸ்லீமாக மாறாமல் இருந்தால் இந்நேரம் அவங்களுக்கு இடஒதுக்கீடு கிடைச்சிருக்கும். ஏற்கனவே இடஒதுக்கீடு பிரிவில் இருந்த ஒரு பையன், ஒரு தம்பி, ராமநாதபுரத்தை சேர்ந்த தம்பி, டிஎன்டி தம்பி, எனக்கு நல்லா தெரியும், நேரடியாக பாதிக்கப்பட்ட பையன் அவன். அந்த பையன் த அவன் வந்து மறவர் சமுதாயத்தை, கொண்டைங்கோட்டை மறவர் சமுதாயங்கிறது டீநோட்டிஃபைடு சீர்மரபினர் சமூகம். அதில் அவன் இருந்திருந்தானா அவன் சீர்மரபினர் அந்த அரசியலில் அந்த இடஒதுக்கீடாவது கிடைச்சி அந்த பையன் இட வேலைவாய்ப்பு பெற்றிருப்பான், அரசு அதிகாரியாக இருப்பான். இஸ்லாமியராக மாறின காரணத்தினால அந்த பையன் ஓப்பன் கோட்டால போய் எம்பிசி டிஎன்டிங்கிற அந்த இடஒதுக்கீடே கிடைக்கல. அந்த இடஒதுக்கீடும் கிடைக்காம பிசிஎம்னு மாறினதுனால பிசிஎம் முஸ்லீமோட கோட்டாவும் கிடையாதுன்னு அந்த பையன் இப்போ கிட்டத்தட்ட அரசு வேலை வாய்ப்பை இழந்து தனது வாழ்வாதாரத்தையே இழந்து ஒரு ஆபத்தான நிலைக்கு போயிருக்கிறான். அந்த பையன்கிட்ட விசாரிக்கும் போது ஒரு பள்ளர் சமுதாயம், ஒரு தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு அக்கா இருக்கிறாங்கன்னே, எங்கள் ஊருக்காரங்க தான், அந்த அக்காவை நீங்கள் கேளுங்க, அந்த அக்காவும் பட்டியல் சமூகத்தில் வருவாங்க. ஷெட்யூல் கேஸ்டில் இந்து பள்ளர், இந்து தேவேந்திர குல வேளாளர்னு போட்டால் அவங்களுக்கு வந்து இடஒதுக்கீடு இருக்குது. பதினெட்டு விழுக்காடுக்குள்ளே அவங்களுக்கு இடஒதுக்கீடு இருக்குது. பதினஞ்சு விழுக்காடு, இப்போ மூணு விழுக்காடு அருந்தியில் தனியாக போயிருச்சு. ஸோ பதினைந்து விழுக்காடுல இந்து தேவேந்திர குல வேளாளர்களுக்கு வந்து இடஒதுக்கீடு இருக்குது. அதன் மூலமாக அந்த சகோதரி இப்போ வந்து வேலைவாய்ப்பு பெற்றிருக்கலாம். ஆனால் அவர்களுக்கு அந்த மார்க்கம் பிடித்து இஸ்லாமியர்களாக மாறி இருக்கிறாங்க. இஸ்லாமியர்களாக அவர்கள் மாறிய காரணத்தினால் அவர்களுக்கு வந்து இப்போ எஸ்சி இடஒதுக்கீடும் போச்சு, பிசிஎம் முஸ்லீம் இடஒதுக்கீடும் போச்சு. அப்புறம் அவர் சொல்கிறாப்புல, ராமநாதபுரத்தில் மட்டுமே நான் இந்த மாதிரி நூற்றுக்கணக்கானவர்களை காண்பிக்க முடியும். ஏன்னா மதம் மாறுவது என்பது அவர்களுடைய உரிமை. ஆர்டிகல் டுவெண்ட்டி ஃபைவ் வந்து மதம் மாறக்கூடிய, மதத்தை பிரச்சாரம் செய்யக்கூடிய அவர்கள் மதத்திற்கான உரிமைகளை எல்லா மதத்துக்கும் தந்திருக்கு. அந்த விதத்தில் ஒருவன் இஸ்லாமியராக மாறுவது என்பது அவனுடைய உரிமை. அவனை யாரும் கட்டாயப்படுத்தலை. அவன் இஸ்லாமியர், எனக்கு இந்த மார்க்கம் ஓரிரை மார்க்கம் பிடிச்சிருக்கு, எனக்கு மறுமை வாழ்வு குறித்து எனக்கு ஒரு அச்சம் இருக்கு, எனக்கு இஸ்லாம் கூறியிருக்கக்கூடிய அந்த வடிவத்திற்கு நான் மாறுகிறேன், எனக்கு இந்த ஏகத்துவ அரசியல், ஏகத்துவ தௌத் அரசியல் எனக்கு அதில் தான் உடன்பாடு இருக்கு என்று எண்ணுகின்ற நம்புகின்ற உரிமையை இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஒவ்வொரு குடிமகனுக்கும் கொடுத்திருக்கிறது. அவன் இந்துவாகவும் வாழலாம், தேவைப்பட்டா அவன் முஸ்லீமா மாறணும் விரும்பினா அதற்கான உரிமையை இந்த இந்த நாடு தருகிறது. அப்படி இருக்கும்போது அவன் முஸ்லீமா மாறின காரணத்திற்காக அவனுக்கு டோட்டலாக நாங்கள் இடஒதுக்கீடையே மறுப்போம், அரசு வேலை பணிகளே மதிப்போம் அப்படிங்கிறது மோசமான ஒரு சங் பரிவார் அரசியல் மாதிரியான ஒரு சூழல் தான் அது. இது ரொம்ப மோசம். எப்படியாவது முஸ்லீம்களின் இடஒதுக்கீடை பறித்திடணும், முஸ்லீம்களின் கல்வி வேலைவாய்ப்பை பறித்து விடணும், அவங்க அரசு அதிகாரிகளாக, கல்லூரி பேராசிரியர்களாக, உயர்நீதிமன்ற நீதிபதிகளாக வாய்ப்பு பெறுவதை தடுக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த சதி நடக்குது. அதாவது இதை மற்ற முஸ்லீம் பா ஓரளவுக்கு இருக்கலாம். நாங்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பது நாங்கள் ரெண்டு தலைமுறை மூணு தலைமுறையாக முஸ்லீமாக இருக்கோம், எங்களுக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லையே அப்படின்னு நினைக்காதீங்க. இன்று ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு மதமாறிய முஸ்லீம்களுக்கு இடஒதுக்கீடு கிடையாது என்றவர்கள் அதற்கு அடுத்த கட்டம் வே அடுத்த அடுத்த கட்டம் கிராஜுவலாக வந்துக்கிட்டே இருக்கும். இதை நீங்கள் தடுக்கலைன்னா அது உங்களை நோக்கி அந்த ஆபத்து வர்றதை நீங்கள் தடுக்கவே முடியாது. ஏன்னா இது இஸ்லாமிய அமைப்புகள் கூட பெரிய லெவலில் எடுக்க மாட்டேங்கிறாங்க. அந்த பையன் அதுதான் சொன்னான், இஸ்லாமிய அமைப்புகள்கிட்ட சொல்லியுமே பெரிய லெவலில் அதை எடுக்கலனே அப்படின்னு. அதாவது அவங்க என்ன நினைக்கிறாங்க, இந்த மூணு புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடுக்காக இந்துக்கள்லாம் முஸ்லீமாக மாறிடுவாங்களாம். இதெல்லாம் எங்கே கேலி கூத்து. சரி, அப்படியே மாறுறதா இருந்தாலும் எஸ்சி ஆட்கள் எதுக்கு மாறுறாங்க? பட்டியல் சமூக இடஒதுக்கீடை விட்டுட்டு முஸ்லீம் இடஒதுக்கீடுக்காக ஒருத்தர் முஸ்லீமாக மாறுவாங்களா? எனக்கு தெரிஞ்சு எம்பிசி சீர்மரபினர்லேருந்து அந்த பையன் மாறி இருக்கான், அந்த பையனுக்கே இடஒதுக்கீடு இருக்குது. ஒரு பையன் இப்போ ஒரு அகமுடையரை விட எம்பிசி மறவர் கொண்டையங்கோட்டை மறவருக்கு அதிகமான இடஒதுக்கீடு இருக்குது. அவன் அதை விட்டுட்டு பிசி பிரிவுக்குள்ளே வந்து முஸ்லீம் இடஒதுக்கீடு கொடுத்தாங்கன்னு கேட்க போகிறானா? அப்போ ஒரு ஒரு மதம் மாறுனா ரொட்டி துண்டுக்காக மாறுற, ரொட்டி துண்டுக்காக தான் நீங்கள் மதம் மாறுனீங்க அப்படி என்று சிறுபான்மை மக்களை கொச்சைப்படுத்துகிற ஒரு சொலவடையை, ஒரு பொது புத்தியை ஏற்கனவே இந்த சமூகம் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் ஒருத்தன் அந்த மார்க்கம் பிடிச்சு அந்த மதம் பிடிச்சு மாறுறான். அவனை பரிசோதிப்பது அரசினுடைய வேலை கிடையாது. நல்லா யோசித்து பாருங்க. நான் முஸ்லீம்னா நீ எதுக்காக முஸ்லீமா மாறின அந்த கேள்வியை அரசு கேட்கக்கூடாது. நான் கிறிஸ்டினா, நான் முஸ்லீமா, நான் இந்துவா, நான் கடவுள் மறுப்பாளன். இப்போ எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை, என்னை கூப்பிட்டு நீ ஏன் கடவுள் நம்பிக்கை இல்லைன்னு தர்க்கம் செய்வது அரசின் வேலை இல்லை. நான் நாத்திகனா வாழ்வதற்கான எல்லா உரிமைகளையும் எனக்கு ஏற்படுத்தி தருவதுதான் ஒரு அரசினுடைய வேலை. நான் முஸ்லீமாக இருந்தால் அதற்கான வழிவகை செஞ்சு தரணும், இந்துவாக இருந்தால் அதற்கான, எனக்கு மாரியம்மன் கோயிலுக்கு போகணுமா அதுக்கு அதற்கு எந்த தடையும் இருக்கக்கூடாது பள்ளிவாசல் போகிறதுக்கு. இல்லை நான் மார்க்சிய தத்துவத்தை ஏற்றுக்கொண்டவன், டார்வின் தத்துவத்தை நான் அறிவியல் பிரச்சாரம் செய்ய போகிறேன், நாத்திக பிரச்சாரம் செய்ய போனால் அதுக்கு எனக்கு உதவி செய்யணும். இதுதான் அரசினுடைய வேலையை தவிர நீ ஏன் நாத்திகனா இருக்க, நீ ஏன் முஸ்லீமா இருக்க, நீ ஏன் கிறிஸ்டினா இருக்க, நீ இந்துவாவே மெயின்டைன் பண்ணியிருக்கலாமே, இது அரசினுடைய வேலை இல்லை. அது அவனுடைய தனிப்பட்ட உரிமை. அதை எந்த அமைப்போ அரசோ அதிகார வர்க்கமோ அதை கேள்வி கேட்கக்கூடாது. இது கடந்த அதிமுக ஆட்சியில் கலைஞர் அவர்கள் கொண்டு வந்த அந்த மூன்று புள்ளி ஐந்து இடஒதுக்கீடு மீதான ஒரு வன்மமா அல்ல எதிர்ப்பு அரசியலா என்று தெரியவில்லை. அதற்கு பிறகு இஸ்லாமியர்களாக மாறின யாருக்கும் நாங்கள் இடஒதுக்கீடு தரமாட்டோம், அவர்களை ஒட்டுமொத்தமாக அவர்கள் வாழ்வாதாரத்தை அளிக்கும் விதமாக ஓப்பன் கோட்டால கொண்டு போய் போட்டுருவோம் என்று சொல்லி எனக்கு தெரிஞ்சே ஒரு பத்து பதினைந்து குடும்பங்கள், பெரும்பாலும் பட்டியல் சமூகத்தையும் மோஸ்ட் பேக்வர்டு கிளாஸ் கம்யூனிட்டி சேர்ந்த இளைஞர்கள் இப்படி முஸ்லீமாக மாறின ப விஷயத்துக்காக தாம் வாழ்வாதாரத்தையே இழந்து இருக்கிறாங்க. என்ன சொல்ல வராங்க? முஸ்லீமாக மாறாத, முஸ்லீமாக மாறாதன்னு எச்சரிக்கிறாங்க. இது மிகப்பெரிய ஆபத்து. நம்ம யாரையும் முஸ்லீமாக மாறணும்னு சொல்லலை, கிறிஸ்டினா மாறணுங்கள, நாத்திகராயிருன்னு சொல்லலை. ஆனால் அது அவர் அவர் வாழ்க்கை உரிமை. அவங்க படிக்கிற புத்தகங்கள், கேட்குற மீட்டிங், வா இருக்கிற வாழ்வியெல்லாம் அவங்களுக்கு எது சரின்னு படுதோ அதை பண்ணிட்டு போகிறாங்க. ஆனால் நீ முஸ்லீமாக மாறினா உனக்கு வேலை வாய்ப்பு இருக்காது, சக இந்து போல் உனக்கு எந்த இடஒதுக்கீடும் கிடைக்காது என்பது மிக மிக மோசமான ஒரு பாசிச சிந்தனை. அப்படியாக இரண்டாயிரத்தி ஒன்பதற்கு பிறகு மதம் மாறிய எத்தனையோ இஸ்லாமிய தோழர்கள் வேலை இழந்து, வாய்ப்பு இழந்து, இடஒதுக்கீடு மறுக்கப்பட்டு நிற்கிறாங்க. பலர் என்னிடம் அழுதுருக்கிறாங்க, பேசியிருக்கிறாங்க. அந்த பசங்க பேசும்போது எனக்கே கண்ணீர் வருது. பாவங்க அந்த பையன் ஒரு கவர்மெண்ட் ஜாப்பை இழந்துட்டு பத்து வருஷமாக நிற்கிறான்னா அவன் குடும்பம் என்ன ஆகும்? ஸோ இது இந்த இரண்டாயிரத்தி பதினொன்று ஜெயலலிதா ஆட்சிக்கு அதி அதிமுக ஆட்சி தான். ஆமாம், அதிமுக ஆட்சி, ஜெயலலிதா ஆட்சியிலே இந்த இப்படி ஒரு லெட்டர் கொடுக்கப்பட்டு நிறுத்தப்பட்டதுங்கிறாங்க. எடப்பாடி ஆட்சியிலேயே அது கண்டினியூ ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அந்த பையன், இந்த பாதிக்கப்பட்ட பையன் தான் நமக்கு அந்த தகவல்லாம் சொல்கிறான். ஸோ திமுக ஆட்சியிலையும் இது கண்டினியூ ஆகக்கூடாது. அதைத்தான் முதலமைச்சர் ஸ்டாலினிடம் சட்டமன்ற உறுப்பினர் பேராசிரியர் ஜவாஹர்லால் அவங்க எடுத்து வச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த குரலை நான் சட்ட வல்லுநர்களுடன் சேர்ந்து இதை எப்படி சரி செய்வது என்று நான் முடிவெடுக்கிறேன் என்று முதலமைச்சர் சொல்லியிருக்காரு. இதை எவ்வளவு விரைவாக முடியுமோ அவ்வளவு விரைவாக முதலமைச்சர் வந்து முடிவெடுக்கணும்னு ஜீவா டுடே ரொம்ப தாழ்மையுடன் கேட்டுக்குது. ஏன்னா நீங்கள் உடனடியாக அந்த வேலையை வந்து செஞ்சான்னா இஸ்லாமியர்களாக மாறினால் உங்களுக்கு ஒரு எச்சரிக்கை இருக்குது. இஸ்லாமியர்களாக வாழ்னா லைஃப் லாங் உங்களுக்கு த்ரெட்டு தான், உங்களுக்கு வேலைவாய்ப்பு இடஒதுக்கீடு எதுவுமே கிடைக்காதுன்னா இஸ்லாமியர்களை படிக்க விடாமல் முடங்கக்கூடிய ஒரு அபாயம் உண்டு.
மதம் மாறுனா ஏதாவது ஒரு மத அமைப்பில் மட்டும்தான் இருக்க முடியுங்கிற மாதிரியான, இல்லாட்டியா வெறுமனே நீங்கள் வேறு எதுவுமே அறிவியல் படிப்புகளோ வேறு எதுக்கும் நீங்கள் உயர் பதவிகளுக்கோ போக முடியாது, போகக்கூடாதுங்கிற ஒரு சூழ்நிலைக்கு அழுத்தப்படுகிற தள்ளப்படுகிற நிலை வரும். அப்போ இஸ்லாமிய இளைஞர்கள் ரொம்ப விரக்தி ஆயிடுவாங்க. ஸோ அவர்கள் மாறக்கூடாது, மாறினா ஆபத்து அப்படின்னு வந்த ரிப்போர்ட், அந்த லெட்டர், இதையெல்லாம் பரிசீலனை செஞ்சு இதை திருத்தி ஒரு சட்ட மசோதாவை தமிழ்நாடு அரசு கண்டிப்பாக நிறைவேற்றணும். ஏற்கனவே ஜீவா டுடே பல்வேறு கோரிக்கைகளை மொழி சார்ந்து, இனம் சார்ந்து, சமூக நீதி சார்ந்து பல்வேறு கோரிக்கைகளை ஜீவா டுடே அரசுக்கு வைத்திருக்கு. அதில் பல விஷயங்கள் அரசும் செஞ்சிருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். ஜீவா டுடே தொடர்ந்து பார்க்குறவங்கள இது ரொம்ப முக்கியமான கோரிக்கையாக முதலமைச்சரை பார்த்து கேட்டுக்கிறேன். தயவு செய்து இந்த கோரிக்கையை நீங்கள் வந்து நிறைவேற்றணும். இது பிற்படுத்தப்பட்ட பட்டியல் சமூகத்தை சேர்ந்த டிஎன்டி குற்ற பழங்குடியினை சேர்ந்த அனைத்து சமூக மக்களுக்குமான உரிமைகளுக்கான குரல், வெறும் இஸ்லாமியர்களுக்கான குரல் இல்லை. ஏன்னா பெரும்பாலும் மதம் மதம் மாறுறவங்க அந்த சமுதாய மக்கள் தான் மாறுறாங்க. ஸோ அவர்களுக்கும் சேர்த்து இந்த பிரச்சனையை தீர்த்து வைக்க வேண்டிய பொறுப்பு நம்ம தமிழ்நாடு முதலமைச்சருக்கு இருக்குது. ஏன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது கலைஞர் அவர்கள் அப்படி ஒரு இடஒதுக்கீடு சட்டம் போட்டதற்கு அப்புறம் தான் இந்த இளைஞர்களுக்கு இந்த பாதிப்பு வந்து அதுக்கு பிறகு வந்து அதிமுக அரசால் ஏற்பட்டிருக்கிறது. அதை கண்டிப்பாக நீங்கள் நிவர்த்தி செய்யணும். சட்ட வல்லுநர்களை வைத்து இதை எப்படி மீண்டும் இந்த பிரச்சனை வராத அளவுக்கு அந்த சர்ச்சையை நீர்க்க வேண்டிய பொறுப்பு தமிழ்நாடு அரசுக்கு இருக்குங்கிறத ஜீவா டுடே ரொம்ப தாழ்மையுடன் வேண்டுகோளாக வைக்குது. இது போன்ற அரசியல், பொருளாதாரம், சினிமா போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.